இன்று என் கணித முறைப்படி பூஜ்ஜியம் நான்கு பதிமூன்று இருபத்திரண்டு முப்பத்தொன்று இந்த தேதியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ஒன்று. நிதானமான பேச்சுக்கள் நன்மதிப்பை உருவாக்கும். உங்கள் வார்த்தைகளில் இன்று மிகுந்த கவனம் தேவை. அதிக உணர்ச்சி வெளிப்பாடு தவிர்க்க வேண்டும். சமூகத்திலும் வேலைகளிலும் உங்கள் பேச்சு மதிப்பளிக்கப்படும். நட்பும் உறவுகளும் பேச்சின் மூலம் நிலைக்கிறது என்பதால் மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள். இரண்டு. எதிலும் கொள்கை பிடிப்பு தன்மை அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களை உறுதியாக வைக்கும் நிலை உருவாகும். பிரச்சனைகளை தீர்க்க கொள்கை மாறாத உங்கள் தன்மை பலன் தரும். உங்கள் தீர்மானங்கள் உறுதியானதாக இருக்கும். குடும்பத்தினரிடம் உங்கள் கொள்கை புரிய வைப்பதில் வெற்றி பெறுவீர்கள். மூன்று. நிர்வாகப் பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். நிர்வாக வேலைகளில் இன்று மிகுந்த கவனம் தேவை. உயர் அதிகாரிகளிடம் முக்கியமான முடிவுகளை சரியாக எடுத்துக் கொள்ளுங்கள். தவறான தகவல்களை பகிர்வதை தவிர்க்கவும். நாளைய திட்டங்களை இன்று உருவாக்கலாம். நான்கு. திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய வகை வேலைகள், வாய்ப்புகள் உருவாகலாம். சமூக ரீதியாக உங்கள் செயல்பாடுகள் பாராட்டப்படும். உங்களின் ஆளுமை திறன் அதிகரிக்கும். ஐந்து. எதையும் பாதுகாக்கும் திறன் மேம்படும். உங்கள் சொத்துக்களை பாதுகாக்க சிறந்த முடிவுகள் எடுக்கலாம். பண செலவுகளை திட்டமிட்டு மேற்கொள்ளுங்கள். சொந்த முதலீடுகள் குறித்து ஆலோசிக்கலாம். மொத்தத்தில் பாதுகாப்பு மனப்பான்மையுடன் இருப்பது நல்லது. ஆறு. புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் புதிய நபர்களின் அறிமுகம் இன்று நடக்கலாம். சமூக வட்டாரத்தில் உங்கள் கௌரவம் உயரும். நண்பர்களுடன் உறவுகளை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பு. புதிய தொழில் தொடர்பான வாய்ப்புகளும் கிடைக்கலாம். ஏழு. பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கண்களில் இருந்த தொந்தரவுகள் இன்று குறைய வாய்ப்பு உள்ளது. பார்வை தொடர்பாக ஏதேனும் சிகிச்சை எடுத்திருந்தால் அதன் பயன் இன்று காணலாம். தெளிவான பார்வை மற்றும் தெளிவான எண்ணங்கள் இன்று உண்டாகும். கண்களை பாதுகாக்க சிறந்த வழிகள் இன்று பின்பற்றலாம். எட்டு. எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணவரவு இன்று கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொலைந்த பணம், கடன் பெற்ற பணம் அல்லது வேறு வருவாய் கிடைக்கலாம். நீங்கள் எதிர்பாராத நிலையில் லாபம் காணலாம். தொழில், பங்கு முதலீடுகள் மற்றும் ஏனைய வருமானங்கள் இன்று உயரும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை. இன்று செய்ய வேண்டியவை. பேச்சில் பொறுமையாக இருங்கள், அது நல்ல பலன் தரும். கொள்கைகளை உறுதியாக வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். நிர்வாகத் திறன்களை வெளிப்படுத்தவும். திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிக்கவும். உங்கள் பொருளாதார நிலையை சீராக பராமரிக்கவும். புதிய நபர்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு பயன்படும்.
பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இன்று கவனிக்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: கடுமையான பேச்சுகள் மற்றும் கோபம் வேண்டாம். விசுவாசமில்லாத நபர்களிடம் ரகசியங்களை பகிர வேண்டாம். சிறிய மன அழுத்தங்களை பெரிதாக எண்ணி கவலைப்பட வேண்டாம். பணவரவுகளை அலட்சியமாக செலவழிக்க வேண்டாம்.